இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற கேஸில் இந்த பையனுக்கு ஃப்ராக்சர் ஆகிட்டு இருக்குது. இந்த பையனுடைய ஏஜு ஃபோர்டீன் இயர்ஸ் இல்லை டென் இயர்ஸ் டு ஃபோர்டீன் இயர்ஸ்க்குள்ளே இருக்குது. ஸோ இந்த பையன் ஸ்கேட்டிங் ஆடிட்டு இருக்கும்போது சடனாக விழுந்துட்டான். ஸோ விழுந்துட்டு கையை கொடுத்துட்டு இருக்கிறான். அதனால் இந்த மாதிரி ஃப்ராக்சர் ஆகிட்டு இருக்குது. பயங்கரமான ஃப்ராக்சர் இது. இந்த கையோடைய ஷேப்பை பாருங்கள், எந்த மாதிரி அது திரும்பிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸ், பயங்கரமான ஃப்ராக்சர்ஸ் ஆகிறது ரொம்பவே ரேரு. லைட்டாக பெண்ட் ஆயிரும், லைட்டாக ஃப்ராக்சர் ஆயிரும் உள்ள. ஸோ டிஸ்பிளேஸ்டு ஃப்ராக்சராக இருந்தாலும் இவ்வளோ பெருசாக ஃப்ராக்சர் ஆகிறது ரொம்ப ரேரு. ஸோ இந்த பையனுக்கு ஸ்கேட்டிங் ஆடிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டு கையை கொடுத்துட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி ஃப்ராக்சர் ஆகிட்டு இருக்குது. இந்த ஃப்ராக்சர் ஆனது எப்போவும் ஃப்ராக்சர் ஃப்ராக்சர் ஆனதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர்க்குள்ளே வந்துட்டாங்கன்னா ட்ரீட்மெண்ட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த எலும்பை செட் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ போன் செட்டிங் ரொம்ப ஈஸியாக இருக்கிறோம். ஸோ இந்த ஸ்வெல்லிங்கு வர்றதுக்கு டைமு கூட இவங்க கொடுக்கல. இந்த ஃப்ராக்சர் ஆன உடனேயே இவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஸ்வெல்லிங் டைம் வந்து minimum half an hour to two hours வரையும் இருக்கும். அதுக்கப்புறமா ஸ்வெல்லிங் வர்றதுக்கு, வீக்கம் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இது இப்போ பாருங்கள், இந்த கையை ஸ்டடி பண்ணி ப்ரெஸ் பண்ணி அந்த போன் செட்டிங் பண்ணும்போது எவ்வளோ ஈஸியாக அது போய் செட் ஆகுது அப்படின்னா, ரொம்ப பெரிய ரிஸ்க்கு இல்லை ட்ரீட்மெண்ட்டுக்கும். இவங்க சர்ஜரிக்கு போகணும் அப்படின்ட்டு கூட அவசியம் இருக்காது. ஏன்னா இவங்க வந்து ஃப்ராக்சர் ஆன ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க இந்த பையனை. ஸோ இவங்க அப்பா அம்மா ரொம்பவே கவலைப்பட்டிருந்தாங்க, இந்த மாதிரி கை ஆகும் அப்படின்ட்டு அவங்க எதிர்பார்க்கல. இந்த மாதிரி ஒரு ஃப்ராக்சரு அவங்க லைஃப்லேயே அவங்க பார்க்க வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி அது திரும்பிட்டு இருந்தனால இவ்வளோ பெரிய ஃப்ராக்சர் ஆனது அவங்களுக்கு ஒரு ஷாக்காக இருந்துச்சு. ஸோ இப்போ பாருங்கள், இது எலும்பு செட் பண்ணதுக்கப்புறமா செட் பண்ணதுக்கப்புறமா அந்த ஃப்ராக்சரை அந்த எலும்பை உட்கார வச்சதுக்கப்புறமா கை எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து இப்போதைக்கு ஒன் ஹவர் ஆயிருக்கும் அது. ஸோ லைட்டாக ஸ்வெல்லிங் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்குது, வீக்கம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு டைம் யூஸ்வலி எவ்வளோ ஆகும்னா மினிமம்னாலும் ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரையும் இந்த ரிகவரிக்கு டைம் இருக்கும். ஆனால் ஃப்ராக்சர் பார்த்தா ரொம்ப பெரிய ஃப்ராக்சர் இது, ரொம்ப பயங்கரமான ஃப்ராக்சர் இது. ஆனால் அந்த பையனுடைய ஏஜ் பார்க்க போனோம்னாமா ரிகவரி டைம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளேஸ்டு கேஸு யூஸ்வலி நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்துலேருந்து மூணு மாதம் வரையும் இருக்கும். இது மெயின்டெனன்ஸ் இந்த பையன் எப்படி பண்ணுறான் அதுக்கு பொறுத்து இருக்கும். இது நம்ம ட்ரீட்மெண்ட்டு பண்ணி அமிச்சதுக்கப்புறமா அவன் நம்ம டேக் போட்டிருக்கிறது அந்த ரிமூவ் பண்ணுறது, கையை ஆட்டுறது எல்லாம் பா இந்த பையன் பண்ணி பண்ணான்னா என்னாகும், இந்த போன் செட்டிங் எல்லாம் மறுபடியும் ஃப்ராக்சர் ஆன பொசிஷனுக்கே மூவ் ஆயிரும். ஸோ இது அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க, ரெண்டாவது கட்டில் இந்த பையனுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு.